தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து India ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா விதிக்கிற நிபந்தனையை தாண்டி iran பக்கமும் வாங்கக்கூடாது, அதே மாதிரி வெனிசுலா பக்கமும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில நிபந்தனைகள் வைக்கிறாங்க.
iran போன்ற நாடுகள் மாதிரி டாலர் அல்லாத நாணயங்கள்ல வந்து எண்ணெய் தரக்கூடிய ஆட்களை வந்து சந்தையில இருந்து வெளியேற்றுறது. எப்படி வெளியேற்றுறது அப்படின்னா, டாலர் மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு ஒரு விஷயம். ரெண்டாவது, அது கொடுக்குற ரிட்டர்ன்றது குறைவா போயிடுச்சு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்படி ஒருவேளை அவங்களுக்கு டாலர் தேவை இதுக்கு முன்னாடி இருந்ததால என்ன பண்ணாங்கன்னா அந்நிய செலாவணி தொடர்ந்து அனுமதிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து அப்படி தேவை இல்லாம போயிடுச்சு அவங்களுக்கு. மற்ற நாடுகள் வந்து டாலரை கடனா வாங்கி இவங்க கிட்ட எண்ணெயை வாங்கி பொருளை உற்பத்தி பண்ணி அமெரிக்கர்களுக்கு தேவையான பொருளை வந்து அளிக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரையாங்கிள் சர்க்கிள் தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்பவும் நம்ம India நாடு வந்து அந்த மாதிரி சர்க்கிள் தான் இருந்துகிட்டு இருக்கு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல சில ரஷ்ய நிறுவனங்களுக்கு வந்து அமெரிக்கா வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அப்போ ரஷ்யாவினுடைய ஆலோசகர்கள் நிறைய பேர் வந்து பொதுவெளியில சொன்ன விஷயம் என்னன்னா, இது ஏதோ ரஷ்யாவுக்கு எதிரானதுதான் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அது கிடையாது. இதன் மூலமாக சந்தையில வந்து இந்த எண்ணெயினுடைய விலையை வந்து அதிகரிக்கிறதுக்கு அமெரிக்கா வந்து முயற்சி செய்யறாங்க. சோ இது மக்கள் மீது, உலக மக்கள் மீது நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அமெரிக்காவினுடைய இந்த நோக்கம், குறிப்பாக இந்த ஆயிலை கண்ட்ரோல் பண்றதுன்றது வந்து இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இதுக்கு நல்ல ஒரு உதாரணம், இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னா 2008 பொருளாதார நெருக்கடி அப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான விடை கிடைச்சிடும் நமக்கு. 2008 பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ட்ரில்லியன் கணக்குல வந்து டாலரை அச்சடிச்சு வெளியிட்டாங்க அப்படின்னு. அதன் மூலமா வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை நிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அப்ப என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட $60 வித்த எண்ணெய் $120 வரைக்கும் போச்சு, $126 வரைக்கும் போச்சு. ஏன் போச்சு அப்படின்னா, அப்போ ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கணும், பின்னாடி இருந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி வந்து டாலர் எதோட மதிப்பை தெரிவிச்சது அப்படின்னா, தங்கத்தோட மதிப்பு தான் தெரிவிச்சது. அப்போ தங்கம் தான் அப்போ வந்து உண்மையான பணம். அப்போ மட்டும் இல்லை, இப்போ உண்மையான பணம் அதுதான். அப்போ சமீபத்துல நடுவுல வந்து கொஞ்சம் சின்னதா மாறி மாறி மறுபடியும் பழைய இடத்துக்கு போயிட்டு இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். அது பின்னாடி பார்க்கலாம், தேவைப்படும் பார்க்கலாம். ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த தங்கத்தின் மதிப்பு தெரிவிச்ச இந்த டாலர் அதுக்கப்புறம் எண்ணெயோட மதிப்பு தெரியக்கூடிய பெட்ரோல் டாலரா மாறிச்சு. அப்போ எண்ணெயோட மதிப்பு மாறிச்சு அப்படின்னா பெட்ரோல் டாலரோட மதிப்பு மாறும். டாலரோட அளவு கூடிச்சு அப்படின்னாலும் எண்ணெயோட விலை உயரும். அப்ப ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு தொடர்புடையது. அப்போ நீங்க எண்ணெய் விலையை இப்போ மாத்தி அமைச்சு, அப்போ நிறைய டாலர் வெளியிட்டதால எண்ணெய் விலை உயர்ந்துச்சு அப்படின்னா, இப்ப சமீபத்துல என்ன நடந்ததுன்னு நம்ம பாக்குறோம். 2019 அந்த கொரோனா வந்தது. கொரோனா வந்ததுக்கு பிறகு பல ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு வந்து தொடர்ந்து அவங்க வந்து அச்சடிச்சு வெளியிட்டாங்க. அதனாலதான் அங்க கடன் வந்து கிட்டத்தட்ட 37 ட்ரில்லியன் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அது இன்னைக்கு அரசு மூடலா வந்து முடிஞ்சிருக்குது. அது எப்போ எப்படி போகணும்னு நமக்கு தெரியாது. ஆனா என்ன நடந்துச்சு, அதை எப்படி 2008க்கு பிறகு வந்து அதிகமான டாலரை வந்து அச்சடிச்சு வெளியிட்டாங்களோ அதே போல கொரோனாவுக்கு பிறகு நிறைய டாலர் அச்சடிச்சு வெளியிட்டாங்க. அப்ப அதுக்கு தகுந்தால் போல என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா, அப்போ டாலருடைய அளவு அதிகரிக்குது அப்படின்னா இப்போ ஒண்ணும் கிடையாது. ஒரு 5 ரூபாய் கொடுத்து நான் வந்து 1 கிலோ கத்திரிக்காய் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த 5 ரூபான்றதுக்கு பதிலாக நம்ம வந்து சந்தையில 5 ரூபாய் மட்டும் இருக்குது, 5 கிலோ கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா 25 ரூபா தான் வந்து சந்தையில புழக்கத்துல இருக்கணும். ஆனா 25 ரூபாய்க்கு பதிலாக நம்ம 50 ரூபா அச்சடிச்சு வெளியிடுறோம், நம்ம இந்திய அரசு வெளியிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா கத்திரிக்காய் 5 கிலோ தான் இருக்குது. அப்ப என்ன நடக்கும், எல்லாரும் போய் எல்லார்ட்டையும் கையில காசு இருக்கும், எல்லாரும் போய் என்ன பண்ணுவாங்க, கத்திரிக்காய் வாங்க போகும்போது அப்போ கத்திரிக்காய் விற்கிறவர் என்ன பண்ணுவாரு, எனக்கு வந்து 5 ரூபாய் இல்ல 10 ரூபாய் கொடுன்னு கேட்பாரு, கிலோ 10 ரூபாய் கொடுன்னு கேட்பாரு. அது இயல்பா வந்து விலை உயர்வுக்கு போகும். அதுதான் நம்ம வந்து இன்ஃபிளேஷன் சொல்லி புரிஞ்சுக்கிறோம். அப்போ இதே போல இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய வந்து பணத்தை அச்சடிச்சு விட்டாங்க. ஆனா கத்திரிக்காய் விற்கக்கூடியவர், அதாவது எண்ணெய் விற்கக்கூடிய நாடுகள்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி போகல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா டாலர்ல இருந்து விலகி மற்ற நாணயங்களை நாங்க வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் வேற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. வேற ஒரு முடிவு எடுக்கும்போது இப்ப டாலருக்கு அச்சடிச்சு விட்டது தகுந்தால் போல வந்து விலை உயர்வு ஏற்பட்டிருக்கணும், விலை உயர்வு ஏற்படலை. இப்ப அச்சடிச்சு விட்ட டாலருக்கு தேவையும் குறைஞ்சு போகுது. அப்படி குறையும் போதுதான் என்ன நடக்குது அப்படின்னா ஒரு மிஸ்மேட்ச் நடக்குது. அப்போ இதோட மதிப்பு, உண்மையான டாலர் மதிப்புன்றது உண்மையா அது பிரதிபலிக்கல, எண்ணெயோட விலையை வந்து பிரதிபலிக்கக்கூடியதா அது இல்லாம போயிடுது. அப்போ உடைக்கப்பட்டுருது, அந்த சர்க்கிள் உடைஞ்ச அந்த சைக்கிள் வந்து உடைக்கப்பட்டுருது. உடைக்கப்படும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா அது மறுபடியும் அவங்க வழி கொண்டு வரணும். ஏன்னா வழி கொண்டு வரல அப்படின்னா இந்த டாலருக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அந்த மதிப்பு இல்லாம போறதோட விளைவை தான் நம்ம என்ன பாக்குறோம், இன்னைக்கு வந்து தங்க விலை உயர்வதை பாக்குறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து தங்க விலை இவ்வளவு தூரம் உயரல. ஏன் உயரலன்னு சொல்லி இப்ப சிந்திச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கு, பின்னாடி தேவைப்பட்டா பேசலாம். அப்படி ஒரு மெக்கானிசம் இருக்கு. தங்க விலையை உயர்றதுக்கு பதிலாக டிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெஷரி பாண்ட் அவங்க வந்து எப்படி வந்து பணத்தை வெளியிடுறாங்க, எப்படி உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னா அரசு வந்து என்ன பண்ணணும்னா கடன் பத்திரங்களை வெளியிடும். அந்த கடன் பத்திரங்களை வெளியிடும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் வாங்கிட்டு அந்த கடன் பத்திரங்களை வாங்கிட்டு பணத்தை அவங்க கொடுப்பாங்க. அந்த பணத்தை தான் வந்து சர்க்குலேஷனுக்கு வரும். இதுதான் ஒரு மெக்கானிசம். அப்படி இருக்கும்போது அந்த கடன் பத்திரத்துல வரக்கூடிய அந்த ஈல்டுன்னு சொல்லுவாங்க. அது ஈல்டு வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அந்த இன்ஃபிளேஷனையும் கால்குலேட் பண்ணி எவ்வளவு வருதோ அதுக்கான பணத்தை உங்களுக்கு ரிட்டர்னா கொடுப்பாங்க. பொதுவாக இப்படிதான் நடந்துகிட்டு இருந்தது. அந்த ரிட்டர்னு நீங்க வந்து ஒரு ஆண்டுல வந்து நீங்க ஒரு ஒரு பாண்டு வாங்குறீங்க, இப்போ ஒரு 100 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, அது ஒரு ஆண்டுல வந்து நாங்க வந்து 110 ரூபாய் தரோம் அப்படின்னா அதே 100 ரூபாய் கொடுத்து நீங்க வந்து தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆண்டுல வந்து 105 ரூபாயோ இல்ல 103 ரூபாயோ தான் போயிருமே தவிர 110 ரூபாய் உங்களுக்கு தராது. அப்பதான் அதை வந்து ஈல்டை கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு ஒரு மெக்கானிசம் வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க போயிட்டு கால்குலேட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெஷரி பாண்டை என்னைக்குமே வந்து இந்த தங்கம் வச்சிருக்கிறதால வரக்கூடிய அந்த ரிட்டர்ன் வந்து பீட் பண்ணவே பண்ணாது. ஆனா சமீபத்துல அது பிரேக் ஆயிடுச்சு. அப்போ இதுல வர ரிட்டர்னை விட அந்த ட்ரெஷரி பாண்ட்ல வர ரிட்டர்ன் வந்து கம்மி ஆயிடுச்சு. நிறைய பேர் கம்மியாகிறதுன்றது ஒரு முதல் சிக்னல் என்னன்னா டாலர் மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு ஒரு விஷயம். ரெண்டாவது அது கொடுக்குற ரிட்டர்ன்றது குறைவா போயிடுச்சு. அப்போ இது வந்து வெறுமனே வந்து ரஷ்யர்கள் சொல்ற மாதிரி இது வந்து வெறுமனே நம்ம தனிப்பட்ட நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, உலக மக்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட விஷயன்றதுக்கான பின்னணி இதுதான்.
சரி, இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து India ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா விதிக்கிற நிபந்தனையை தாண்டி iran பக்கமும் வாங்கக்கூடாது, அதே மாதிரி வெனிசுலா பக்கமும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில நிபந்தனைகள் வைக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு நாடுகளுமே அந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கா அமெரிக்காவுக்கு இந்த ஆயில் விஷயத்துல?
மறுபடியும் அதே தான், அந்த டாலர் எண்ணெய் தான் அந்த அதோட மையம். என்ன அப்படின்னா ரெண்டு நாடுமே வந்து டாலர்ல பதிலாக நாங்கள் மற்ற நாடுகள்ல மற்ற நாணயங்கள்ல வந்து எண்ணெய் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முன் வர்றதுதான் அதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இப்போ சந்தையில எவ்வளவு எண்ணெய் இருக்குது அப்படின்றத நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு தேவைக்கு அதிகமா வரும்போது அதோட விலை வந்து வீழ்ச்சி அடைகிறதுன்றது இயல்பான ஒரு விஷயம். அப்போ ஒண்ணு, அந்த சந்தையில வந்து போதுமான அளவுக்கு எண்ணெய் இருக்குது, அதன் புது ஆட்களை வந்து சந்தையில இருந்து வெளியேற்றுறது மூலமா இவங்களுக்கு சந்தை கிடைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க விலையை வந்து இவங்க நினைச்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை கண்ட்ரோல் பண்றது மூலமா மொத்த சர்க்குலேஷனும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மதிப்பு, எண்ணெய் சார்ந்த மதிப்பு, பொருள்களோட மதிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ ஒரு ஆள் வந்து நாங்க டாலர் வேணாம், உங்களுக்கு வந்து நாங்க சொந்த நாணயத்திலே தரோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு India வே எடுத்துக்கீங்களேன், நம்ம வந்து எதை இப்போ எண்ணெய் வாங்கணும்னா டாலர் இல்லாம உங்களால எண்ணெய் வாங்க முடியாதுன்னும் போது நம்ம ஒண்ணு டாலரை கடனா வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை விற்று நம்ம வந்து டாலரை ஈட்டணும், அந்த டாலரை கொண்டு போயிட்டு கொடுத்தா எண்ணெய் வாங்க வேண்டிய ஒரு சூழல். ஆனா இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, உனக்கு டாலர்லாம் வேணா, நான் வந்து உன் நாணயத்துல தரேன் அப்படின்னா டாலருக்கான தேவையில்லாம போயிடும். அப்ப தேவையில்லாம போகும்போது அதுக்கான டிமாண்ட், அந்த உலக அளவுல இருக்கிற டிமாண்ட் குறைஞ்சிரும். அப்போ அதை தடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வெனிசுவேலா, iran போன்ற நாடுகள் மாதிரி டாலர் அல்லாத நாணயங்கள்ல வந்து எண்ணெய் தரக்கூடிய ஆட்களை வந்து சந்தையிலிருந்து வெளியேற்றுறது. எப்படி வெளியேற்றுறது அப்படின்னா அவங்க மேல பொருளாதார தடைகள் விதிக்கிறது. இந்த பொருளாதார தடைகள் விதிக்கிறது மூலமா என்ன பண்ண முடியும்னா அவங்கள வந்து சந்தையிலிருந்து வெளியேற்றி சந்தையும் கைப்பற்றிக்க முடியும். ஒரே ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன, இந்த டாலர்ல ஏற்படுற உடைப்பையும் தடுக்க முடியும். அப்ப அந்த நோக்கத்தால் தான் இந்த ரெண்டு பேரையும் வந்து தொடர்ந்து அவங்க வந்து பொருளாதார தாக்குதல் உள்ளாக்குறது, அவங்க மேல வந்து படையெடுக்கிறது, இப்படி பல விஷயங்களை செய்யறாங்க. அதுக்கான நோக்கம் வந்து இந்த எண்ணெய் சார்ந்த அந்த அரசியல் தான் காரணம்.
இல்ல சார், இதுல ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் வந்து India வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற ஆயில் அப்படின்றது எங்க இறையாண்மை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு point of view Indian government முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த லாபத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இதை பொதுமக்கள் எப்படி பார்க்கணும்? நம்ம இறையாண்மையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல அணுகணுமா, இல்லைன்னா நமக்கு அந்த லாபத்தை வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவோட மக்கள் அணுகணுமா இந்த விஷயத்தை?
முதல்ல வந்து இறையாண்மை அப்படின்றது முதல்ல என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இறையாண்மை அப்படின்றது ஒரு ஒரு நாடு மேல ஒரு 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 நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருள் மேல நம்ம விதிக்கிற வரி விதிக்கிற உரிமை அப்படின்றது, அந்த உற்பத்தியை வந்து கட்டுப்படுத்துறது, அதுக்கு அதோட விலையை நிர்ணயிக்கிறது அப்படின்ற இந்த விஷயங்கள் தான் பொதுவா இறையாண்மை தொடர்பான ஒரு விஷயங்கள். அப்படி வரும்பொழுது நம்ம வந்து அமெரிக்கா அப்படி சொல்லுதுன்றதுக்காக அமெரிக்கா பக்கம் நின்றுட்டு இவங்களை எதிர்க்கிறது அப்படின்றது நமக்கு நம்மளே நம்ம வந்து தலையில கொல்லியால சொரிஞ்சிக்கிறதுக்கு சமமானது அது. அதனால வந்து இறையாண்மை விட்டு கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது நாம வந்து நம்ம நலன் சார்ந்தா இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி இறையாண்மை விட்டு கொடுக்குற வகையில இந்த அரசு ஒருபோதும் போகக்கூடாது. அந்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு எண்ணெய் வாங்குறதை நிறுத்தவும் கூடாது அப்படின்றதுதான் நம்மளுடைய மக்கள் பார்வையில எடுக்க வேண்டிய ஒரு முடிவா இருக்கும். அதே சமயம் அப்படி ஒரு வேளை இறையாண்மைன்றது அது வந்து 2 பேருக்கு 3 பேருக்கான இறையாண்மை அது இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த மக்களுடைய இறையாண்மையா இருக்கணும். அது ஒரு 2-3 பேருக்கான தனி தற்சார்பாகவும் 2-3 பேருக்கான நல் வாய்ப்பாகவும் இருக்காம ஒட்டுமொத்த 150 கோடி பேருக்குமான ஒரு வாய்ப்பாகவும் ஒரு நல் வாய்ப்பாகவும் இறையாண்மை அவங்களுடைய தற்சார்பையும் இறையாண்மையும் காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுக்கு இந்த அரசுக்கு எதிராக நம்ம வந்து பதிவு செய்யணும், மக்கள் பதிவு செய்யணும். ரெண்டு விஷயத்தை செய்யும் பொழுதுதான், ஏன்னா ஒரு வகையில எல்லாருடைய நலனையும் பிரதிபலிக்கிற வகையில ஒரு பொதுவான நிலைப்பாடு எடுக்கிறதும், அதே சமயத்துல எல்லா மக்களுடைய நலனையும் பிரதிபலிக்கிற வகையில ஒரு அரசியல் கோரிக்கை வைக்கிறது தான் இந்த சமயத்துல நம்ம எடுக்கிற சரியான முடிவா இருக்கும். அப்படி இல்லாம எதிர் நிலைப்பாடு, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி இவங்களுக்கு எதிராக நம்ம போய் அவங்க அமெரிக்கார்களுடைய நம்ம கை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் வந்து நம்ம தலையில தான் அவங்க கையை வச்சு வரமுடிந்த தலையில கை வைக்கிற மாதிரி நம்ம தலையில தான் மறுபடியும் கை வைப்பாங்க. அப்போ என்ன நடக்கும்? ஒருவேளை நம்ம அப்படி சொல்றோம்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல நீங்க வந்து அவங்க அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு நீங்க வந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அப்போ நம்ம வந்து விலை அதிகமான டாலரை கொடுத்து விலை அதிகமான அந்த அமெரிக்கர்களுடைய எரிபொருளை தான் வாங்க வேண்டியிருக்கும். இல்லை டாலர்ல விற்கிற எரிபொருளை தான் வாங்க வேண்டியிருக்கும். ரூபாயில விற்கிற பொருளை நம்மளால வாங்க முடியாது. ரூபாயில விற்கக்கூடிய அந்த எண்ணெயை நம்மளால வாங்க முடியாது. அது எங்க போய் முடியும்? அப்ப விலை அதிகம் கொடுத்து நம்ம வந்து எண்ணெய் எரிபொருளை வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல பொருள்களோட விலை, அதை பயன்படுத்தி உற்பத்தி செய்யற பொருளோட விலை அதிகரிக்கும். அப்போ அந்த பொருள் அதிகரிச்சுன்னா அது யாரு அதுக்கான விலையை கொடுக்க போறது? நம்ம தான் கொடுக்க போறோம். அப்போ அது நமக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தானே தவிர அது வந்து அவங்களுக்கு சாதகமா போகாது, நமக்கு தான் பாதகமா போய் முடியும். அதனால இப்படி ஒரு முடிவு நம்ம எடுக்கவே கூடாது. இறையாண்மை விஷயத்துல யாரும் விட்டு கொடுக்க கூடாது. அது நம்மளுடைய இறையாண்மையை தக்க வைக்கணும். அந்த இறையாண்மை எல்லாருக்குமான இறையாண்மையாகவும் எல்லாருடைய தற்சார்பாகவும் அது இருக்கணுன்றது நம்மளுடைய நிலைப்பாடா இருக்கும்.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் இந்த எண்ணெயில வந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப சீனாவினுடைய ரோல் என்னவா இருக்கு? அவங்க எப்படி இந்த ஆயில் சம்பந்தமான விஷயங்களை சஸ்டெயின் ஆகுறாங்க?
முதல்ல சீனா வந்து மற்ற நாடுகள் மாதிரியான நாடுகள் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மள மாதிரி தான் அவங்களும் வந்து இறக்குமதி பண்றாங்க, அதனால நம்மள மாதிரி தான் அவங்களும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா 1996 வரைக்கும் அவங்க ஏற்றுமதி பண்ற அளவுக்கு அவங்க எண்ணெய் உற்பத்தி செஞ்சாங்க அப்படின்றதுதான் உண்மை.
அப்போ அவங்களுக்கு வந்து சொந்த தேவைக்கு போதுமான அளவுக்கு அது வரைக்கும் எண்ணெய் இருந்துச்சு. அவங்க வந்து ஏற்றுமதி சார்ந்த ஒரு பொருளாதாரம் மாறும்பொழுது அவங்களோட எண்ணெய் தேவை கூடுது. அந்த தேவைக்கு தான் அவங்க இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தேவைக்கு இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கிறதுன்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து டாலரை ஈட்டணும் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அந்நிய முதலீடு, நம்ம அந்நிய முதலீடுகள் நாங்க இருக்கிறோம்னு பொதுவா பேசுறது உண்டு. அது எதுக்கு ஈர்க்கிறோம் அப்படின்றத பத்தி யாரும் கேட்கறதே கிடையாது. அப்போ வெறுமனே நம்ம ஈர்க்கிறதுன்றது பணத்தை ஈர்க்கல, பணத்துக்கு பதிலா அந்த ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான மூலதன பொருள்கள்னு சொல்லுவாங்க. அந்த மூலதன பொருள் நீங்க வந்து வெறுமனே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணா ஒரு மிஷின் வேணும் அப்படின்னா நம்ம ஊர்ல உற்பத்தி ஆகிறது இல்லை. அது எங்க உற்பத்தி ஆகுதோ அங்கதான் போய் நம்ம மிஷின் வாங்கணும். அப்படி வாங்குறதுக்கு உங்களுக்கு அந்த நாட்டோட நாணயம் தேவைப்படும். அதுக்கு ஒண்ணு கடனா வாங்கணும், இல்லை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து பொருளை வாங்கணும் அப்படின்ற ஒரு மெக்கானிசம் தான் நடைமுறையில இருக்குது. அப்ப அதுக்குதான் வந்து அந்நிய முதலீடை வந்து இருக்கிறோம் நம்ம. அப்போ அந்த மாதிரியான உற்பத்தி சாதனங்களை வந்து இறக்குமதி செஞ்சு அதன் மூலமா நம்ம வந்து உற்பத்தியை பெருக்கிறது, நம்மளுடைய தேவையை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிறது, அப்ப மற்றவங்களுக்கு அதை ஏற்றுமதி செய்யறது அப்படின்ற ஒரு நோக்கத்துல அதன் மூலமா வாங்கின கடனை அடைக்கிறது அப்படின்றதான் அதுல இருக்கிற ஒரு லாஜிக். அதை விட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பொதுவாகவே அந்நிய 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 முதலீடு வருது அப்படின்னா நல்ல விஷயம். அது இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன் அப்படின்னா அப்படி வர அந்நிய முதலீடு இந்த மாதிரி உற்பத்தி சார்ந்து மட்டும் வர்றதில்லை. ஷார்ட் டேர்ம்ல வந்து உள்ள வந்து இன்வெஸ்ட் பண்ணி காசு சம்பாதிச்சுட்டு திரும்பி போகக்கூடிய அந்த மாதிரி ஹாட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் உண்டு. அப்போ அது வந்து உண்மையில நமக்கு பாதகமான விஷயம். அதே இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதாவது மூலதன பொருள்களை வாங்குறதுக்காக நம்ம வந்து அந்நிய முதலீடு இருக்கிறதுன்றது நமக்கு தேவையான ஒரு விஷயம், சாதகமான ஒரு விஷயமும் கூட. அப்படி இயற்கை அந்த இறக்குமதி செய்யறதுக்கு சீனாவுக்கும் அந்த மாதிரியான டாலர் தேவைப்பட்டுச்சு முன்னாடி. அப்ப சீனாவை பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம அந்த மாதிரிதான் இறக்குமதி அந்த மூலதன பொருள்கள் சொல்லக்கூடிய இயந்திரங்களை இறக்குமதி பண்றதுக்கு டாலரை கடன் வாங்குறது அப்படின்றது நம்மளுடைய நடைமுறையா இருந்துகிட்டு இருக்கு. அதே நடைமுறை தான் 1996க்கு பிறகு இல்லை அதுக்கு முன்னாடியும் வந்து சீனர்கள் அந்த விஷயத்தை கை கொண்டாங்க. எதுக்காக கை கொண்டாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த மூலதன பொருள்களை இறக்குமதி செய்யறதுக்கு இந்த எண்ணெய், அதாவது டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து உள்ள அனுமதிச்சாங்க. அதன் பிறகு வந்து என்ன அப்படின்னா, அவங்க படிப்படியா அவங்க வந்து இறக்குமதி பண்ணது மட்டும் இல்லை, அதுல வந்து ஒரு தற்சார்பையும் அடைஞ்சிட்டாங்க. அந்த நிலைமைக்கு வந்து எல்லாமே எந்த ஒரு மூலதன பொருளையும் வந்து நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்தா இறக்குமதி செய்யணும் அப்படின்ற அவசியத்தை வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து அதுல இருந்து வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம எல்லாரும் வந்து மூலதன பொருட்களை வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் இன்னும் அவங்க அந்த மாதிரி தற்சார்பு அடையலை. எதுல அப்படின்னா, செல்லுகளை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மிஷின்கள், அந்த மூல இயந்திரங்கள் மட்டும்தான் அவங்களால இன்னும் வந்து தற்சார்பு அடைய முடியல. அதையும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அவங்க தற்சார்பு நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறதால செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்போ அப்படி ஒருவேளை அவங்களுக்கு டாலர் தேவை இதுக்கு முன்னாடி இருந்ததால என்ன பண்ணாங்கன்னா அந்நிய செலாவணி தொடர்ந்து அனுமதிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து அப்படி தேவையில்லாம போயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க அந்நிய செலாவணி வந்து இதுக்கு அவங்க டாலர் முதலீடுகளை வந்து அனுமதிக்கணும், அதன் மூலமா தான் என்னால வந்து மூலதன பொருளை இறக்குமதி செஞ்சு உற்பத்தி செஞ்சு மற்ற நாடுகளுக்கும் எனக்கும் வந்து உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்ற நிலையை வந்து எப்பயோ அவங்க நகர்ந்து போயிட்டதால இப்ப அவங்க வந்து ஒரு புதிய சுழற்சி ஆரம்பிக்கிறாங்க. இப்ப டாலர் சுழற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, டாலரை வந்து அமெரிக்கா உற்பத்தி செய்யும், நம்ம மேற்காசிய நாடுகள் வந்து எண்ணெய் உற்பத்தி செய்யும், மற்ற நாடுகள் வந்து டாலரை கடனா வாங்கி இவங்க கிட்ட எண்ணெயை வாங்கி பொருளை உற்பத்தி பண்ணி அமெரிக்கர்களுக்கு தேவையான பொருளை வந்து அளிக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரையாங்கிள் சர்க்கிள் தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இப்பவும் நம்ம India நாடு வந்து அந்த மாதிரி சர்க்கிள் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சீனாவை பொறுத்தளவுக்கு அந்த அந்த சர்க்கிளை வந்து எப்பயே அவங்க வந்து கடந்து போயிட்டாங்க. இப்ப அவங்கள சார்ந்து இவங்க வாழறதுக்கு பதிலா இவங்களை சார்ந்து அவங்க வாழறது அப்படின்ற ஒரு சூழல் நோக்கி நகர்ந்துட்டாங்க. அப்போ இனிமேலும் வந்து அவங்களுக்கு டாலர் முதலீடு இல்லைன்னா நாங்களால வாழ முடியாது அப்படின்ற ஒரு சூழல்லாம் கிடையாது. ஆனா சீனர்களோட பொருள் இல்லாம அமெரிக்காவுக்கு வாழ முடியாதுன்றதுதான் யதார்த்தமா இன்னைக்கு மாறி மாறி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம ஏன் டாலர்ல வந்து எண்ணெயை வாங்கிட்டு இருக்கணும், அதுக்கு பதிலாக என்னுடைய சொந்த நாணயத்துல நான் எண்ணெயை வாங்குறேன், அந்த நாணயத்தை என்கிட்ட கொடு, நான் அதுக்கு பதிலாக உனக்கு பொருள் தரேன்னு சொல்லி ஒரு புதிய சர்க்கிள் ஆரம்பிக்கிறேன். அந்த சர்க்கிள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற அந்த டாலர் சர்க்கிளை வந்து உடைக்குது. அப்போ ஒரு உலகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கான ஒரு தொடக்க புள்ளி அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கான விஷயங்களாக தான் நம்ம வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம சீன அமெரிக்க மோதலையும் சீன ரஷ்ய அமெரிக்க மோதலையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.